கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பண்ருட்டியை சார்ந்த அன்பு சகோதரர் லுக்காஸ் அவர்களுக்காக அவங்க குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க கேட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய மகள் 11 வயது தான் ஆகிறது. தும்மல், அலர்ஜி, சளி இதெல்லாம் மாறணும் அப்படின்னு வேதனையோடு இந்த காரியத்திற்காக ஜெபிக்க கேட்டிருக்கிறாங்க. 11 வயசு மகள் எப்படி இருக்கும்? ஸ்கூலில் அவள் தும்மிக்கிட்டே இருந்தான்னா கிட்ட இருக்கிற பிள்ளைகள், டீச்சர் எல்லாருக்கும் அது எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். அவளுடைய மனசு எவ்வளோ வேதனையாக இருக்கும். அலர்ஜி, சளி இதெல்லாம் ரொம்ப 11 வயசு பிள்ளைகளை எப்படி தாங்க முடியும்? ஜெபிக்கலாமா? தகப்பானே லூக்கா சகோதரருக்காக, அவங்க குடும்பத்திற்காக, விசேஷமாக 11 வயது நிரம்பின அன்பு மகளுக்காக மிகுந்த மிகுந்த கர்ஷனையோடு கூட நானும் Cross tv ஜெப பங்காளர்களும் இணைந்து ஜெபிக்கிறோம். அப்பா, மகளுடைய அலர்ஜி எல்லாம் மாறட்டும், தும்மல் எல்லாம் மாறட்டும், சளி பிரச்சனைகள் எல்லாம் மாறட்டும், பூரண சுகத்தை என் தேவன் கொடுப்பீராக. செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, வாக்குவாதங்கள் எல்லாவற்றையும் மாற்றி போடுவேன். பிரியமானவர்களே, இதனுடைய அர்த்தம் என்னென்னா, உங்ககிட்ட யார் யாரெல்லாம் வாக்குவாதம் பண்ண வராங்களோ அதையெல்லாம் கர்த்தர் மாற்றுவார். நான் ஒரே ஒரு காரியத்தை மட்டும் உங்களுக்கு சின்ன ஆலோசனை சொல்கிறேன். யார்கிட்டையுமே வாக்குவாதம் பண்ணாதீங்க. உங்கள்கிட்ட வாக்குவாதம் பண்ண வராங்களா, ஃபஸ்ட் அமைதியில் இருந்துருங்க. ரெண்டாவது, அந்த இடத்த விட்டு மாறிடுங்க. அந்த இடத்த விட்டுட்டு போயிருங்க. வேதம் அப்படிதான் நமக்கு சொல்லுது. நீங்கள் ஆதியாகமம் 26வது அதிகாரத்தை நல்லா நீங்கள் வாசித்து பாருங்க. ஆதியாகமம் 26வது அதிகாரம் 13ஆம் வசனம், ஈசாக்கோடு கூட கர்த்தர் இருந்தபடினால் அவன் ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். இப்படி ஆன உடனே அந்த தேசத்தில் இருக்கிற அபிமெலேக்குங்கிற அந்த தலைவன் ராஜா அவன் மேல் பொறாமை கொண்டு 14ஆம் வசனத்தில், நீ எங்களை காட்டிலும் பெரியவனாயிட்ட, எங்களை விட்டு போயிரு, துரத்துறாங்க. கர்த்தர் ஒரு மனுஷன் ஆசீர்வதிக்கும் பொழுது மற்றவர்கள் அவர்கள் மேல் பொறாமை கொள்வார்கள். அப்படி தான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஸோ இப்போ அந்த இடத்த விட்டு நவுண்டு போனால் கோராகின் புத்திரர்கள் ஈசாக்கோடு வாக்குவாதம் பண்ணுறாங்க. இது எங்கள் ஊரில் உள்ளது, இது எங்களுடைய துறவு, ஆபிரகாமுடைய துறவு. அதை தான் மறுபடியும் தூரெடுத்து வாரி எல்லாம் சரி பண்ணால் வாக்குவாதம். ஈசாக்கு வாக்குவாதம் பண்ணினானா? இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. நல்லா எல்லா வாதத்துக்கும் மருந்து இருந்தால் கூட இந்த வாக்குவாதத்துக்கு மருந்தே கிடையாது. அதுக்கு என்ன தெரியுமா? மௌனம். அந்த இடத்த விட்டு நீங்கள் வெளியேறணும். உங்கள் மைண்டில் ரிலாக்ஸ் பண்ணிடுங்க. யார் வாக்குவாதம் பண்ணுறாங்களோ கர்த்தர் பார்த்து கொள்வார். நீங்கள் அதை விட்டுட்டு நோண்டுருங்க. ஈசாக்கு அப்படி தான் செய்தான். அந்த இடத்த, அந்த கேணியை, அந்த கிணறை எல்லாம் விட்டுட்டு வேறொரு இடத்துக்கு போகிறான். என்ன தெரியுமா வேதனை? அங்கேயும் வாக்குவாதம் பண்ணுறாங்க. ஏசனா அப்படின்னு பேர் வச்சுட்டு இன்னொரு இடத்துக்கு போகிறான், அங்கேயும் வாக்குவாதம், அதுக்கும் சித்தனா பேர் வைக்கிறான். அந்த ரெண்டுக்கும் வாக்குவாதம். நம்ம லைஃப்பில் அங்கேயும் வாக்குவாதம், இங்கேயும் வாக்குவாதம். யோசித்து பாருங்க. ஒருத்தர் சொன்னார் ரொம்ப வேதனையோட, பிரதர், வேலை பார்க்குற இடத்துலையும் நான் போனால் என்கிட்ட வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்தால் குடும்பத்துக்குள்ள மனைவி பிள்ளைகள் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. செத்துடலாம் போல இருக்குது, செத்துடலாம் போல இருக்குது. அப்போ அவங்கக்கிட்ட பார்த்து நான் சொன்னேன், இல்லை, வாக்குவாதம் பண்ணுறவங்க எல்லாரும் கர்த்தர் மாற்றுவார். நீங்கள் அமைதலாக மட்டும் போங்க, நீங்கள் எந்த வார்த்தையும் பேசாதீங்க. உங்களை வாக்குவாதம் பண்ணுறதுக்கு அவங்க தூண்டுவாங்க. எனக்கு அதுதான், நீங்கள் ஏதாட்டும் பேசணும்னு தூண்டுவாங்க. அமைதலாக இருந்துருங்க, அந்த இடத்த விட்டு விலகிருங்க. ஒரு 3 மாதம் நான் சொன்ன மாதிரி அமைதலாக இருந்தார், அந்த இடத்த விட்டு போயிட்டார். இப்போ யாரெல்லாம் வாக்குவாதம் பண்ணாங்களோ அவங்க எல்லாம் இவர்கிட்ட வந்து ஆலோசனை கேட்கும்படி கர்த்தர் இவரை உயர்த்தினா. அடுத்தது ஒரு கிணற தோன்றாரு, அதை குறித்து யாரும் வாக்குவாதம் பண்ணலை. அதுதான் அதில் பியூட்டி. ஆதியாகமம் 26வது அதிகாரம் 22ஆம் வசனம், யாரும் அதை குறித்து வாக்குவாதம் பண்ணவில்லை, ஆகையால் கர்த்தர் தேசத்திலே பெருக பண்ணினார் என்று சொல்லி ரகபோத் என்று பெயரிட்டான். ரகபோத் என்றால் வாக்குவாதம் இல்லை, ரகபோத் என்றால் பெருக்கம். இனி உங்கள் வாழ்க்கையில் வாக்குவாதமே இல்லை. மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன், வாக்குவாதம் பண்ணவே பண்ணாதீங்க. அதற்கு முடிவே இல்லை, அது விரிவடைஞ்சுக்கிட்டே இருக்கும்.
கணவன் மனைவிக்கு இடையில ஒரு சின்ன வாக்குவாதம், அதனுடைய முடிவு என்ன இருக்கும் தெரியுமா? பிரிவினை. கணவன் மனைவி பிரிஞ்சிருவாங்க. வாக்குவாதம் அது மகா மோசமானது. வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஈசாக்கு மூலமாக கற்றுக் கொடுக்கிறான். அதை விட்டுட்டு வேறு இடத்துக்கு போயிட்டான். அங்கேயும் வாக்குவாதமாக அதை விட்டு இன்னொரு இடத்துக்கு வந்தான். அதில் வாக்குவாதம் இல்லையே. வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கிற இடத்துல நீங்கள் ஏன் இருக்கணும்? கர்த்தர் உங்களுக்குன்னு ஒரு பிளஸ்ஸிங்கை, கர்த்தர் உங்களுக்குன்னு ஒரு ஆசீர்வாதத்தை, கர்த்தர் உங்களுக்குன்னு ஒரு நன்மையை கர்த்தர் வச்சிருக்கிறார். எந்த சுச்சுவேஷனில் யார் யாரெல்லாம் உங்ககிட்ட வாக்குவாதம் பண்ண வராங்களோ அவங்க நடுவில் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அவங்க நடுவில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பாருங்க, யோசேப்பு போத்திபாருடைய மனைவி ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு வாக்குவாதம் வருது. ஆனால் யோசேப்பு அதை விட்டுட்டு ஓடிட்டான். ஆனால் அதுக்கு பலன் என்ன? சிறைச்சாலை. போத்திபார் மனைவி கொடுத்தது சிறைச்சாலை, ஆனால் கர்த்தர் கொடுத்தது எகிப்து தேசத்தினுடைய அதிபதி. மனுஷங்க நமக்கு கொடுக்குற தண்டனை வேற, ஆனால் தேவன் நமக்கு கொடுக்கிற கிஃப்ட் வேற. ஸோ நீங்கள் இப்போ எந்த சுச்சுவேஷனில் இருந்தாலும் அத்தனை கர்த்தர் மாற்ற வல்லவராக இருக்கிறாரு. வாக்குவாதம் பண்ணாதீங்க, நன்மை உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இதுவரைக்கும் இவருடைய வாழ்க்கையில் இருந்த வாக்குவாதத்தை என் தேவன் மாற்றி வாக்குவாதமே இல்லாத ரெகொபோத்தை ஏற்படுத்தி தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.